ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு சூப்பரான சுவையில் மொறு மொறுன்னு ரிங் முறுக்கு தான் செய்ய போகிறேன். இந்த முறுக்கு யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த முறுக்கு கடையில் வாங்கினதுமே விரலில் எல்லா விரல்லையுமே மாட்டிட்டு வச்சு சாப்பிடுவோம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். மொறு மொறுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ரிங் முறுக்கு செய்கிறதுக்கு கடாயில் அரை சொம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு சின்ன துண்டு பட்டர் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு தண்ணி நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வறுத்து சலிச்ச அரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். வறுக்காத மாவாக இருந்துச்சுன்னா வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறி கொடுக்க கிளறி கொடுக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பூ மாதிரி இருக்கும் மாவு. இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் மூடி போட்டுடலாம். இப்போ மாவு எந்த அளவுக்கு ஆறி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் சூடாகவே இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து பிசைஞ்சு கொடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பிசைஞ்சு கொடுத்தோம்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களால் சூடு பொறுக்க முடியல அப்படின்னா கையை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் பிசைஞ்சு கொடுக்கும்போது மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சுடுதண்ணி கொதிக்க வச்சு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் தொளிச்சு விட்ட மாதிரி சேர்த்து நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. அப்படி டைட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ரிங் ஷேப்பில் ரோல் பண்ணுறதுக்கு வராது, உடஞ்சி உடஞ்சி போகும். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்தாச்சு. அதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு மீதி மாவை மூடி போட்டுடலாம். அப்போ தான் வந்துட்டு அந்த மாவு காயாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்த மாவை கல் மேலே வச்சு இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா சமமான அளவாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு நீளமாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீளமாக உருட்டி விட்டுக்கோங்க. நான் இவ்வளோ நீளமாக உருட்டி விட்டுருக்கிறேன். நான் வந்து இதை பாதியாக கட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா சன்னமாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிங் ஷேப்பில் ரோல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், எனக்கு தேவையான அளவுக்கு நீள வாக்கில் உருட்டியாச்சு. அடுத்து ஒரு விரலை வச்சு இப்படி சுற்றி விட்டு மாவை கட் பண்ணிவிட்டு அப்படி அமுத்தம் கொடுத்து ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா முடிஞ்சுது. அவ்வளோதான், ரிங் ஷேப் வந்துச்சு பாருங்கள். இதே மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த உள்ள விரல் சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கேப் விட்டு விரலை உள்ளே வச்சு நல்லா சுற்றி விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய்க்குள்ளே வெந்து வரும்போது அது பிரிஞ்சு வராமல் கரெக்டாக அந்த ரிங் ஷேப்லேயே கிடக்கும். இதே மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு பொரிச்சிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்ச அளவுக்கு ரிங் ஷேப்பில் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நல்லா எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கிற அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முறுக்கை உள்ளுக்குள்ளே போட்டு முறுக்கை ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவக்க கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரும். இல்லைன்னா நல்லா செவந்திருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே வேகாமல் ஒரு மாதிரி வத வதன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு முறுக்கு. நம்ம வேறு ஒரு பிளேட்டில் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மொத்த முறுக்கும் சுட்டுட்டு வந்தாச்சு. என்னோடய ஸ்டைலில் கிறிஸ்பியாக டேஸ்டியாக ரிங் முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.